ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவுக்கும் குஜராத் டைட்டன் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வந்து செம்மையாக ஜெயிச்சு பாயிண்ட்ஸ் டேபிளில் ஃபஸ்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு கேமில் ஆர்சிபிக்கு அகைன்ஸ்டாகவும் செம்மையாக ஆடி ஜெயிச்சிருப்பாங்க. செகண்ட் கேம்லேயும் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ ருத்ராஜ் கெய்க்வாட்டை ஒரு கேப்டனாக எல்லாருமே வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ மும்பையிலலாம் பார்த்தீங்கன்னா பாண்டியாவை யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க, ஒரு பிரச்சனையே வந்து போயிட்டுருக்கு. பட் சிஎஸ்கேல வந்து ருத்ராஜ் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதேமாதிரி கான்வே கான்வே அப்படின்னு சொல்லிட்டு கான்வே தான் செல்லப்பிள்ளை மாதிரி இருந்தார். ரச்சின் எப்படி ஆட போறாரு, ரச்சின் ரவீந்திரா செட் ஆவாரா அப்படின்னு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. ரெண்டு கேமில் ரவீந்திரா அவரை வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ரவீந்திராவையும் சிஎஸ்கே பாயா வந்து ஃபேன்ஸ் வந்து ஏற்றுக்க போகிறாங்க. அந்த மாதிரி சூழல் வந்து ருத்ராஜ் வந்து தனித்து வந்து செயல்படுறாரு, நல்ல டிசிஷன்ஸ் வந்து எடுக்கிறாரு, அவரால் தான் வந்து டீம் வந்து ஜெயிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து சொல்லி வந்துட்டு இருக்கிறப்ப இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ருத்து வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா தோனியால தான் வந்து நடந்துச்சு, எதுவுமே வந்து நான் வந்து பண்ணலை, நிறைய விஷயங்கள் வந்து களத்தில் வந்து யாருக்கும் தெரிய மாட்டுது, அந்த அந்த ஆன் டைமில் வந்து நான் டிசிஷன் எடுக்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் வந்து தெரியுது. ஆனால் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடியே மொதல் நாளே இந்த மேட்ச் பற்றி கேம் பிளான் பற்றி எல்லா விஷயங்களையும் dhoni என்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிடுவார். நானும் dhoni நிறைய நேரம் வந்து பேசி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு 75% முடிவை வந்து வெளியிலே நாங்கள் வந்து எடுத்துருவோம். ஸோ ஒரு 25 மட்டும்தான் வந்து அந்த சூழலில் வந்து வர பேட்ஸ்மேனுக்கு ஏற்ற மாதிரி பவுலரை வந்து ரொட்டேட் பண்ணுறது, ஃபீல்டர்ஸ் வந்து செட் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன முடிவுகள் மட்டும்தான் நான் வந்து களத்தில் வந்து எடுப்பேன். மற்ற முடிவுகள்லாம் முன்னாடியே நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருவோம். சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பிளேயர். ஆனால் அவர் வந்து ஆட போகிறாரு அப்படின்னா அவருக்கு தனியாக நாங்கள் வந்து ஒரு பிளான் வச்சுருப்போம். அது மாதிரி ஒரு ஒரு பிளேயருக்கும் வந்து என்னென்ன பண்ணணும், எப்படி வந்து ஃபீல்ட் செட் பண்ணணும், எந்த மாதிரி பவுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களுமே dhoni என்கிட்ட வந்து சொல்லி கொடுத்துட்டாரு. அதனால தான் வந்து பெரிய பெரிய அணிகளை வந்து ரொம்ப ஈஸியாக அசால்ட்டாக எங்களால் வந்து வீழ்த்த முடியுது. ஸோ வெற்றி காரணம் நான் கிடையாதுங்க, எல்லாமே dhoni தான் வந்து இன்னமும் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ருத்ராஜ் வந்து பேசியிருக்காரு. நன்றி.